ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மட்டன் குழம்புக்கு அரைக்க வேண்டிய மசாலா பொருட்களை எல்லாம் வதக்கிக்கலாம். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே மட்டன் குழம்பு ஒன்று போட்டிருக்கேன். இது வேறு மெத்தடில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மட்டனை கழுவி வச்சுருக்கேன். இது 3/4 கிலோ மட்டன் இருக்கும். இதை நல்லா கழுவி குக்கரில் எடுத்திருக்கேன். இதில் மஞ்சப்பொடி கொஞ்சம், மல்லிப்பொடி 2 ஸ்பூனு, மிளகாப்பொடி 1 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூனு, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 2 தக்காளியும் இதில் சேர்த்து போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா இப்போ கிளறி விட்டுடலாம். இதை இப்போ நம்ம மூடி வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம முதல்ல பூண்டு பல் போட்டுக்கலாம். ஒரு 8 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது வதங்கினோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 20 வெங்காயம் போல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். பெரிய வெங்காயம் போட்டும் செய்யலாம். சின்ன வெங்காயம் இல்லாதப்போ பெரிய வெங்காயம் போட்டு செஞ்சுக்கலாம். அடுத்து இதில் 2 தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. இதில் இஞ்சி போட்டுக்கலாம். இதில் டேஸ்ட்டுக்காக ஒரு சில்லு தேங்காய் அதை போட்டுக்கலாம். பொடியையும் இதிலே போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து கறி மசால் பொடி, நம்ம தனியாக வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பொடி, அதை போட்டுக்கலாம். அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து மட்டன் மசாலா பொடி, இது கடையில் வாங்கின பொடி தான், அதையும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மசால் வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இதோட நம்ம 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிடுச்சு, நம்ம அரைச்சிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குழம்ப தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். அதில் பட்டை, கிராம்பு, இந்த ஸ்டார் பூவு எல்லாத்தையும் போட்டு தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம்.
வெங்காயம் இப்போ நல்லா செவக்க வதங்கிடுச்சு. இதில் நம்ம இப்போ வேக வச்சிருக்கிற மட்டனை போட்டுடலாம். வேக வச்சிருக்க மட்டனை போட்டுட்டோம். நம்ம மல்லிப்பொடி மிளகா பொடியெல்லாம் போட்டிருக்கனால அது கறியில் அந்த மசாலாவெல்லாம் கொஞ்சம் இறங்கியிருக்கும். இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போட்டுடலாம். ஏற்கனவே மசாலா பொருட்கள்லாம் வதக்கிட்டதுனால நம்ம திருப்பி வதக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ மிக்சியை லேசாக அலசி ஊற்றிக்கலாம்.
இந்த மசாலாலாம் கறியில் நல்லா கலந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு பார்த்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. இந்த மசாலாலாம் நல்லா கறியில் சேர்ந்த உடனே நம்ம இறக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.